பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசு நீங்க சந்தோஷமா இருக்குன்னு விரும்புறதுனால தான் இந்த ஊழியக்காரனை கொண்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். இல்லை, இதுக்காக எவ்வளோ நாங்கள் சிரமம் எடுக்கிறோம், அதுக்காக எவ்வளோ ஜெபம், எவ்வளோ பிரயாசம். ஏன்? ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறார். என் பிள்ளைகளை நான் நேசிக்கிறேன், என் பிள்ளைகளோட நான் பேசணும், அவங்கள நான் சந்தோஷமா வச்சிருக்கணும். யாரை கொண்டு பேச முடியும்? நீ பேசுன்னு சொல்லி தான் அதுக்காக எங்களை ஜெபிக்க வச்சு பிரயாசப்பட வச்சு இதெல்லாம் செய்ய வைக்கிறார். அது காரணம் உங்க மேல அவருக்கு பாசம். அதனால் உங்களை ஒவ்வொருவரையும் அவர் நேசிக்கிறார். நீங்க கிறிஸ்தவராக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், ஆனால் இயேசு உங்க மேல பாசம் வைத்து தான் உங்களோட பேசுகிறார். தினமும் அவருடைய நாமத்தை சொல்லி, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்களேன். உள்ளத்துல ஒரு பெரிய சந்தோஷம், ஆறுதலை, மன மகிழ்ச்சி உண்டாகும். 9வது சங்கீதம் 9வது வசனத்துல, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். வாழ்க்கையில சிரமப்பட்டு போனீங்களா? நல்லா வாழ்ந்திருந்தவங்க ஒரு காலத்துல சிறப்பாக தான் இருந்தோம். இப்போ சிரமப்பட்டு போச்சு, எல்லாம் போச்சு. இப்பெல்லாம் கடன் நின்று அவமானத்துக்குள்ள ஆயிட்டோம். எந்த இடத்துல சிரமப்பட்டு கலங்குறீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். அவர் சொல்றார், நான் உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன். சிரமப்பட்டு போயிட்டோம், நீ தப்பான முடிவெடுக்காத. ஒரு சமயம் ஒரு குடும்பத்தார், கணவன் மனைவி, அவங்க வந்தாங்க. ரொம்ப மனசு வந்து போய் ரொம்ப ஒரு பாதிக்கப்பட்ட நிலைமையில பார்த்தேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நாங்கள் ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஏன் அலையணும் ஊர் ஊரா? சொந்த ஊரில் இருக்க முடியல. ஏன் இருக்க முடியல? நஷ்டம், பிஸ்னஸில் கடன், கடங்காரங்க நெருக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. ஒரு காலத்தில் ஜே ஜேன்னு இருந்தோம், வாழ்ந்திருந்தோம். இன்றைக்கு சிறுமைப்பட்டு போனோம். நிறைய பொருளாதார பாதிப்பு, சூழ்நிலை பாதிப்புனால எல்லாத்தையும் இழந்துட்டோம். இப்போ இழந்ததுனால எங்களை சுற்றில இருக்கிறவங்க அவமானமாக பேசுகிறாங்க, கடங்காரங்க வீட்டுக்கு முன்னால் வந்து திட்டுறாங்க, ஊரில் இருக்க முடியலை. அதனால நாங்கள் ஊரில் இருக்க முடியாமல் சொந்த வீட்டை பூட்டி போட்டுட்டு ஊர் ஊராக சுற்றி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஊரை விட்டு வந்து சில வாரங்கள் ஆகிவிட்டது. எங்கே போகிறது, என்ன பண்ணேன்னு தெரியல. சொந்தக்காரன்ட்ட போனாலும் அவமானம் தானே, சிரமப்பட்டு போயிட்டோமே. நாங்கள் வாழ்ந்திருந்தா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுவாங்க. இப்போ நாங்கள் தோல்வி, ஏமாற்றம், அவமானம், நிந்தை, பரிகாசம் எல்லாத்தையும் இழந்துட்டோமே, சிரமப்பட்டு போனோமேன்னு சொல்லி எவ்வளோ ஒரு வேதனை இல்லை அது. இந்த வாழ்ந்திருந்து சிரமப்பட்டு போனால் அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். சிறு பிள்ளை போல அழுதாங்க.
நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லி, இல்லை ஆண்டவர் இருக்கிறார்ல, நம்ம வாழ்க்கையில சில அப் அண்ட் டவுன் வரத்தான் செய்யும். சில தோல்விகள், நஷ்டங்கள், இழப்புகளை சந்திக்க வேண்டியது வரும். அது நிரந்தரம் அல்ல. தேவன் அதிலிருந்து வெளியே கொண்டு வருவார், உயர்த்துவார். அவர் நமக்கு அடைக்கலம். அவரை பிடித்து கொள்ளுங்க. நீங்க ஊர் ஊரா ஓடி எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணிக்கொள்ள நினைக்காதுங்க. அவரை பிடித்து கொள்ளுங்க. நீங்க தான் எனக்கு அடைக்கலம். நாங்கள் வாழ்க்கையில சிறுமைப்பட்டு போன ஆண்டவரை நீங்க தான் அடைக்கலம். இயேசுவை நீங்க பிடித்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு இயேசுவின் அன்பை வல்லமை சொன்ன போது இயேசுவை பற்றி கொண்டாங்க. நான் சொன்ன ஜெபமனை திரும்பி போங்க, அதே ஊர்ல அதே இடத்துல மறுபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதே இடத்துல சிறுமைப்பட்ட இடத்துல மேன்மைப்படுத்தப்படுவீங்க. நீங்க கடன் வாங்கி கடன்காரங்களா இப்ப வேதனையோடு வந்திருக்கீங்கல்ல, கடன் கொடுக்கிறவளாய் ஆண்டவர் மாற்றுவார். அதுக்கு தான் சிலுவையில இத்தனை பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தாங்க, மகிழ்ச்சியோடு திரும்பி போனாங்க. பயந்துகிட்டே போனாங்க. சூழ்நிலை கர்த்தர் மாற்றி விட்டார். அதே இடத்திலேயே, அதே வீட்டில், அதே மக்கள் மத்தியில கர்த்தர் மறுபடியும் இழந்து போனதை திரும்ப கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி விட்டார். சிறுமைப்பட்டு போனவளுக்கு அடைக்கலம். உங்க வாழ்க்கையில சிறுமைப்பட்டு இனி வாழ முடியாது, அவ்வளவுதான், தற்கொலை என்னெல்லாம் பண்ணாதங்க, அதெல்லாம் முடிவு. இதெல்லாம் மாற்றி அமைக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அதனால சிறுமைப்பட்டு போயிட்டு வாழ முடியாதுன்னு நினைக்காதங்க. இந்த சிறுமையை நன்மையாய் மாற்றுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அதுக்கு தான் அவர் சிலுவையில சிறுமைப்பட்டவராய் தொங்கினார். அவரை சிறுமைப்படுத்தினாங்கல்ல, வஸ்திரத்தை உரிந்து பரிகாசம் பண்ணி அடித்து கேவலப்படுத்தி தெரு தெரு இழுத்துட்டு போய் எவ்வளவு சிறுமைப்படுத்தினாங்க. அதெல்லாம் அவர் சகித்து கொண்டாரு. ஏன்? உனக்காக, என் மகனே, என் மகளே, உனக்காக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்காகத்தான் அந்த சிறுமை அனுபவிச்சேன், நான் உன்னை தூக்கி எடுக்க, அந்த சிறுமையை மாற்றி அமைக்க ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இவ்வளவு அற்புதமான ஆண்டவர் இருக்கிறார்ல, அவர்கிட்ட அவர் தான் அடைக்கலன்னு அவர் கையில உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு அடைக்கலம். நாங்கள் சிறுமைப்பட்டு போனேன், நாங்கள் சிறுமைப்பட்டு போயிட்டோம், அவமான நிந்தைக்கு உள்ளாக்கப்பட்டுட்டோம், உங்களுடைய கரத்துல என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த சிறுமையை மாற்றி ஆசீர்வதிக்க உம்மாலே முடியும். நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, அந்த அற்புதத்தை செய்யும். யார் யார் அப்படி ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், வழி திறக்கப்படட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், அதே இடத்துல அவங்க உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.